சேலம் மாவட்டம் விஸ்வ இந்து பரிஷத்துடைய மாவட்ட தலைவர் ஜானகி அப்படிங்கிறவங்க ஒரு எஸ்பிக்கு ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய அயோத்தியாப்பட்டினம் அந்த பக்கத்தில் காவல்துறைக்கு முன்னிலையில் ரெண்டு வாகனத்தை அவங்க தடுத்து நிறுத்தியிருக்காங்க. அந்த ரெண்டு வாகனம் என்னென்னா, ஒரு வாகனம் முழுக்க கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு மாடுகள், நாட்டு மாடுகள், இன்னொன்று இதில் முப்பத்தி ஒம்பது எருமை மாடுகள் அங்கே எழுதியிருக்காங்க. எப்போவுமே இந்த விலங்கு நல வாரியம் சார்பாக ஒரு வண்டியில் இது வந்து அடிமாடுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்களா, எப்படிப்பட்ட மாடுங்கிறத முதல்ல பார்க்கணும். சமீபத்தில் பார்த்தோம், கர்நாடகாவில் சினை பசுமாடை வந்து அறுத்து கொண்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரை பல நாட்களுக்கு பிறகு தேடி இந்த கர்நாடகா போலீஸ் அரெஸ்ட் பண்ணது. அதுபோல் இது உண்மையிலே பசுமாடு எப்படிப்பட்ட பசுமாடுகள் இருக்கா, இல்லை அடிமாடா அப்படிங்கிறத பார்க்கணும். இது கசாப்பு கடைக்கு தான் போகுது, மாடு வெட்டுக்கு தான் போகுது அப்படின்னா அதை எத்தனை மாடு ஒரு வண்டியில் ஏற்றணும் அப்படிங்கிறதுலாம் இருக்குது. ஆனால் இவங்க இப்படி ஏற்றிருப்பாங்க. இதை ப கேள்விப்பட்டு விஸ்வ இந்து பரிஷத் தடுத்து நிறுத்தி காவல்துறை முன்னிலையில் தான் அவங்க போய் புகார் கொடுத்துருக்காங்க. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே சிஎஸ்ஆர் அவங்க கொடுக்கல, எஃப்ஐஆர் கொடுக்கல, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திரும்ப இவங்க வந்து ஃபாலோ அப் பண்ணியிருக்காங்க. விஸ்வ இந்து பரிஷத் மூலமாக ஃபாலோ அப் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து அதில் ஒரு அம்மா சங்கீதான்னு நினைக்கிறேன், அந்த அம்மா சொல்லியிருக்கு, ஏ இது என்ன உத்தரப்பிரதேசம் நினைப்ப, உடனே உனக்கு எஃப்ஐஆர் சிஎஸ்ஆர்லாம் கொடுக்கணுமே, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ட்டாங்க.
மாட்டை வச்செல்லாம் இங்க அரசியல் பண்ற வேலை வச்சுக்காது, இது தமிழ்நாடு, உத்தரப்பிரதேசம் இல்ல.
இங்கே அரசியல் பண்ண முடியாத அப்படின்னு. அதுக்கப்புறம் அங்கே போலீஸார் கேட்டுக்கொண்டதுல ஒரு இதை வந்து கோசாலையில் அவங்க இந்த எருமை மாடுகள்லாம் இது பண்ணியிருக்காங்க. அவங்க அவங்க ஃப்ரீயாக அந்த மாட்டுக்கு தேவையான கழனி தண்ணி, அதுக்கு என்னென்னலாம் வைக்கோல் என்னென்னலாம் போடணுமோ அதெல்லாம் இலவசமாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மாடுகள் மற்ற நாட்டு மாடுகளை பிடிச்சாங்களா அது அங்கேயே ஆன் the ஸ்பாட்டே பஞ்சாயத்து பண்ணி அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. அது எங்கே அப்படின்னு கேட்க போகும்போது இவங்க யார் புகார் கொடுத்து இதை பிடிச்சாங்களோ அவங்க மேலேயே கேஸ் போட்டிருக்காங்க. எங்களை இது போன்ற அச்சுறுத்திய இந்த காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் விஹெச் சார்பாக கொடுக்கப்பட்ட புகார். காவல்துறையினுடைய இந்த செயல்பாட்டை எப்படி பார்க்குறீங்க?
நம்ம போன செய்தியில சொன்னது மாதிரிதான், முதல் செய்தியில சொன்ன மாதிரிதான், காவல்துறை தனக்கான வேலையை விட்டுவிட்டு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, கொள்ளை அடிக்கிறது, கஞ்சா குடிகளை பிடிக்கிறது, குடிச்சிட்டு வண்டி ஓட்டி கொண்டு போய் மோதுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் விட்டுட்டு பிஜேபிக்காரன் என்ன பண்றான், இந்து முன்னணிக்காரன் என்ன சோசியல் மீடியால எழுதுறான், இந்த மாதிரி வாயில்லா ஜீவனை போய் பிடிச்சாக்க, அதுவும் தமிழ்நாடு வந்து ஜீவகாருண்யத்துக்கு வள்ளலார் பிறந்த பூமி. அசைவம் சாப்பிட்றது ஒரு பக்கம், திருவள்ளுவர் தான் கல்லுண்ணாமை எழுதியிருக்கார், திருவள்ளுவர் தான் அசைவம் சாப்பிடாதையும் எழுதியிருக்கார். ஆனா வள்ளுவத்தை ஃபாலோ பண்ற நாம நடைமுறையில நான் அதை இதா சொல்ல, ஒரு இயல்பா இருக்கக்கூடியது.
எங்க டாஸ்மாக் திறந்து
நான் டாஸ்மாக்கு கூட ரெண்டாம் பட்சம். அசைவம் சாப்பிடுறதுங்கிறது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பழக்கம். இது வந்து டாஸ்மாக் வந்து இப்ப கருணாநிதி வந்து நான் நான் சொல்றது அதுக்கு முன்னாடியே இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பாக நம்முடைய மரபுங்கிறது அசைவம் உண்பதுங்கிறது ஒரு பார்ட்டு. ஆனா அதுக்கு வந்து நீங்க நாள் பார்த்து தான் சாப்பிட்றவங்க. எனக்கு இன்னைக்கும் நிறைய பேர் நான் பாக்குறேன். இன்னைக்கு திங்கக்கிழமைங்க, சோமவாரம் சாப்பிட மாட்டேன், அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, சஷ்டி, இந்த மாதிரி வந்து பல நாட்களை பார்த்து அசைவம் சாப்பிடாம அவாய்ட் பண்றவங்கள நான் இன்னைக்கும் அதிக அளவுல நான் சந்திச்சுட்டு தான் இருக்கேன்.
சஷ்டி
அது வந்து யங்ஸ்டர்ஸா இருக்கட்டும், வயதானவங்களா இருக்கட்டும். அந்த யங்ஸ்டர்ஸுக்கு மட்டும் இது காலப்போக்கில் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த குடும்பத்துல சொல்லி கொடுக்கறது வரும்னு நினைக்கிறேன். ஆனா இந்த இதுல பாத்தீங்கன்னா நீங்க வந்து எதை சாப்பிடணும், என் தட்டு என் உணவு, என் படிப்பு என்னுடைய மொழி அப்படின்னா அதெல்லாம் கிடையாதுங்க, நாங்க சொல்றதுதான். அப்ப என் தட்டு என் உணவுங்கும் போது ஒருத்தர் யாராவது நீங்க ஒரு திருவல்லிக்கேணி மாதிரி பகுதியிலையோ இல்ல இப்ப உஸ்மான் ரோட்லயோ நான் பன்றி இறைச்சி விற்கிறேன்னு ஒருத்தன் வந்து ஒரு கடை வைக்கிறான்னு வச்சுங்க, அப்ப அதை ஒத்துப்பாங்களா அவங்க? அப்ப தாடிக்கு ஒரு சீக்கா தலைக்கு ஒரு சீக்கான்னா உங்க நியாயம் போகுது. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் இல்லைல்ல. இப்ப இந்த மாடை கொண்டு போய் பிடிக்கிறீங்க, அதுல வந்து ஒரு பட்டாச்சாரியார், ஒரு பேரு குணசேகர பட்டாச்சாரியார், அவர் என்ன சொல்றாரு, அவருக்கு நான் இன்னைக்கு அவர்கிட்ட பேசினேன், இந்த செய்தி எடுக்கிறவன்னு நான் அவர்கிட்ட பேசினேன்.
குணசேகரப்பட்டு நீங்க அவர்கிட்ட பேசுனீங்க, இது இந்த செய்தி உண்மையானது.
காலையில ஏழு ஏழரை மணிக்கு எனக்கு தகவல் வருது. நான் வந்து ஜலகண்டபுரத்துல வந்து சேலத்துல இருந்து முப்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஜலகண்டபுரத்துல இரண்டு கோவில்ல நான் பூஜை பண்ணிட்டு இருக்கேன். ஒரு சின்ன அளவுல ஒரு சிறிய அளவுல விவசாயமும் ஒரு சொற்ப அளவுல பண்ணிட்டு நான் கோவில் பூஜை பக்கத்துல ஏதாவது நல்லது கெட்டதெல்லாம் கூட இருந்து போய் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். புண்ணியாக வஜனம், இந்த மாதிரி பிறந்த நாள் இதுக்கு அந்த மாதிரிலாம் போறேன், ஹோமங்கள் இதெல்லாம் செய்கிறேன். காலையில ஏழு ஏழரை மணிக்கு எனக்கு தகவல் வருது. நான் வந்து விசுவந்து பரிஷத்துல இருக்கக்கூடிய தலைமையிலையும் நான் கேட்கிறேன். அவங்க வந்து சரி இதை முன்னெடுங்கிறாங்க. அப்புறம் விசுவந்து பரிஷத்துல இருக்கக்கூடிய மாவட்ட மாநில நிர்வாகிகள்ட்டெல்லாம் பேசி போலீஸ்காரங்களுக்கும் தகவல் கொடுத்து, இது வந்து ஆந்திரால இருந்து கடத்திக்கிட்டு கேரளாக்கு போற வண்டி ரெண்டு வண்டி, அந்த எரும மாடு கூடவே நாட்டு மாடுகளும் இருக்கு. இதுல அதுல நான் அந்த சில டாக்குமெண்ட்ஸ் அனுப்பிச்சிருக்காரு, உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன், முடிஞ்சா இதுல நீங்க இது பண்ணுங்க. அவரை மாட்டோட மேலேயே மாடு நிக்குது, கீழே மாடு இருக்கு, அது மேலேயே மாடு நிக்குது. நீங்க வந்து ஒரு சாதாரணமா ஒரு லாரியில மாட்டை, அது எரும மாடா இருக்கட்டும், பசு மாடா இருக்கட்டும், ஆடா இருக்கட்டும், எதை எடுத்துட்டு போனாலும், இல்ல ஒட்டகமே கூட இருக்கட்டும், ஒட்டகத்தையே இவங்க கொண்டு போனா கூட நீங்க அதுக்கான நெறிமுறைகள் இருக்கு. அதுக்கு நீங்க தீவனம் வைக்கணும், வைக்கல் வைக்கணும், தண்ணி வைக்கணும்,
அந்த வண்டியில பத்து மாடு தான் நிறுத்த முடியும்னா பத்து மாடு தான் ஏத்தணும்.
பத்து மாடு தான் நிறுத்தணும். ஆனா பெரும்பாலும் அது யாரும் இது ஃபாலோ பண்றது இல்ல. ஆனா பத்து மாடு நிக்க வேண்டிய இடத்துல நாற்பது மாடை அடைச்சு எடுத்துட்டு போறாங்க. நாங்க அந்த ரெண்டு வண்டியும் மறிச்சு மாடை மீட்கிறோம். மாடை மீட்கும் போது கூட வக்கீலும் இருக்காரு.
மாடை மீட்டு நாங்க வந்து நாங்க கம் கொடுத்த கம்ப்ளைண்ட்டையும் வாங்கிக்கிட்டாங்க. நான் அப்போ வந்து ரோடுங்கிறதுனால நாங்க சிஎஸ்ஆரோ ஏதோ கொடுக்கல. அதுக்கப்புறம் ஸ்டேஷனுக்கு வாங்கன்னாங்க, நாங்க பாத்துக்கிறோம்ட்டாங்க. அதனால நானும் ஒரு ரெண்டு நாள் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா நாங்க திரும்பி இது ஃபாலோ அப்புக்கு போகும்போதுதான் அந்த சங்கீதா சொல்றாங்க, இது ஒண்ணும் உத்தரப்பிரதேசம் கிடையாது, நீங்க மாட்டை வச்சு அரசியல் பண்ண அப்படின்னு இது காவல்துறையில இருக்கிறவங்க சொல்றது. யூனிஃபார்ம் போட்டு இருக்கக்கூடியவங்க அனைவருக்கும் பொதுவா இருக்கணும். நாம காவியும் காக்கியும் இரண்டு கண்களா நினைக்கிறோம். நாம இவங்க பொதுவா இருக்க வேண்டிய இந்த அம்மா ஒரு காவல்துறையில மக்களுடைய பெரும்பான்மையான இந்துக்களுடைய வரிப்பணத்துல சம்பளம் வாங்கக்கூடிய இந்த அம்மா நையாண்டி பண்றாங்க. அப்புறம் நவாஸ் ஒரு இன்ஸ்பெக்டர், இந்த அனிமல் இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் இருக்காரு, அவரும் வந்துதான் இந்த கேஸ்ல வந்து நாங்க பாத்துக்கிறோம் அப்படிங்கிறாங்க.
ஆமா,
ஆனா என்ன ஆகுது, இவருக்கு அதிர்ச்சியா போன வாரம் இவருக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வருது, ஒரு இன்ஃபார்மர் மூலமா, உங்க பேர்லயே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, கூட இருந்த இன்னொருத்தர் பேர்லயும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்கன்னு தகவலை உறுதிப்படுத்திக்கிட்டு அந்த எஃப்ஐஆர் நம்பரை வச்சு ஒரு ஆன்டிசிபேட்டரி பெயில் வாங்குறதுக்கு ஒரு நாலு நாள் ஆயிருக்கு. ஆன்டிசிபேட்டரி பெயிலும் வாங்கி தான் இப்ப வெளில வந்திருக்காங்க. ஆனா இந்த மாடு பிடிச்சதுல காவல்துறை என்ன சொல்லுது, இந்த அனிமல் இன்ஸ்பெக்டர் தான் பிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் ரெக்கார்ட்ல அவங்க எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இந்த குணசேகர பட்டாச்சாரியார் வந்து மாடை வந்து போற மாட்டை வந்து இவர் பிரச்சனை பண்ணி இவர் எடுத்துட்டு போறதுக்காக பார்த்தாரு அப்படின்னு சொல்லி அவர் மேல ஒரு ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் ஃபேப்ரிகேட் பண்றாங்க. ஆனா நடந்த சம்பவம் பாருங்க, மூணு பேர் கிளைம் பண்றாங்க. பத்திரிகையில வந்திருக்கிறது பிஜேபி காரன் மாட்டை பிடிச்சிருக்கான் அப்படின்னு. நான் கூட அதுக்கு குணசேகர பட்டாச்சாரியார்ட்ட சொன்னேன், ஒருவேளை விஸ்வ இந்து பரிஷத் இந்து முன்னணி பிஜேபி ஒண்ணுங்கிற ஆஸ்பெக்ட்ல சொல்லிருக்கலாம் இல்லையா? கரெக்டுங்க, நீங்க சொல்றது கரெக்டுங்க. ஆனா காவல்துறைக்கு யார் பிடிச்சாங்கன்னு தெரியும். காவல்துறை அந்த பிஜேபி காரன் பிடிச்சாங்கிற செய்தியை, இது நடந்தது செப்டம்பர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஆறு மாசம் ஏழு மாசம் ஆகிப்போச்சு. இது வரைக்கும் காவல்துறை அதை மறுக்கல. பத்திரிகை செய்தி பிஜேபி காரன் பிடிச்சான், கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறது குணசேகர பட்டாச்சாரியார் விஸ்வ இந்து பரிஷத்தை ரெப்ரசன்ட் பண்ணி நான் போய் கொடுக்குறேன், அதனால நான் ஒரு கிளைமண்ட். இப்ப போலீஸே ஒரு எஃப்ஐஆர் போட்டு தாங்க பிடிச்சதா காமிக்கிறாங்க. அப்ப இந்த மூணுத்துல எது நிஜம்? அப்ப நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் என்ன? நான் கொடுத்த இதுக்கு அவங்க நடவடிக்கை எடுத்து ஏன் நடவடிக்கை எடுக்கல? இதுக்கு வந்து நீங்க என் ரூட்ல இருக்கிற சிசிடிவி கேமராவை செக் பண்ணாலும் சரி, இல்ல காவல் நிலையத்தை செக் பண்ணாலும் சரி, இதெல்லாம் இருக்கும். ஆனா போலீஸ்காரங்க வன்மத்தோட செயல்படுறாங்க. போலீஸ்காரங்க ஒரு இதுல வந்து எங்களை தண்டிக்கணுங்கிற ஒரு ஒற்றை நோக்கத்தோட தான் இந்த காவல்துறை வந்து சட்டத்துக்கு மீறி சட்டத்துக்கு புறம்பாக இந்த திராவிட மாடலுக்கு கைக்கூலியாக செயல்படுகின்றதோங்கிறது இது என்னுடைய கடைசி வார்த்தை. அதுக்கு முன்னாடி எல்லாம் இருக்கிறது வந்து குணசேகர பட்டாச்சாரியார் அவர்கிட்ட நான் சொன்னது இல்லைங்க, இது காவல்துறை திட்டமிட்ட ரீதியில யாரையோ திருப்தி செய்ய. இப்ப இந்த மா இது மாமிசம் சாப்பிடுறவங்க யாரு?
நீங்க சொன்ன மாதிரி பால் கறக்கிற மாடு, அதுல ஒரு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு மாடுக்கு மேல நாட்டு மாடுகள். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நாட்டு மாடுகளை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் நாட்டு மாடுகளை வாங்கி தான் கொண்டு போய் கோசாலைக்கு அனுப்பிச்சிருக்காங்க. நாட்டு மாடுகளுக்கு தேவையான தீவனம் அதுக்கு இல்லாம இவங்களே தான் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க, அதுக்கான பில்ஸும் இருக்கு. இப்படி கண்ணுக்கு நேரா முழு பூஷணி பூசணிக்காய சோத்துல மறைக்கிற விதமா காவல்துறை இப்படி செயல்படுவதன் உள்நோக்கம் என்ன, யாரை திருப்திப்படுத்த? இந்த நவாஸ்ங்கிற இன்ஸ்பெக்டருக்கு நான் உள்நோக்கம் கற்பிக்கல, ஆனால் அவருடைய நடவடிக்கைகள் ஏன் இப்படி இருக்கின்றது அப்படிங்கிறதுக்கு காவல்துறை பதில் சொல்லணும். எல்என்டோ இன்ஸ்பெக்டரா இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் இந்த அனிமல் இன்ஸ்பெக்டரா இருந்தாலும் சரி, ஏன் திடீர்னு மாத்தி பேசுறாங்க, நாங்க தான் பிடிச்சோம்னு சொல்றாங்க. அப்ப அவர் கொடுத்த கம்ப்ளைண்ட்ல நீங்க ஏன் நடவடிக்கை எடுக்கல, அவர் மேல நீங்க ஏன் ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் இது போட்டு ஃபேப்ரிகேட்டட் கம்ப்ளை இது நீங்க கேஸ் போடுறீங்க, புட்டப் கேஸ் ஏன் போடுறீங்க? இதுதான் நம்மளுடைய கேள்வி. காவல்துறை தனக்கு எந்த வேலை ஒதுக்கப்பட்டுள்ளதோ, எது அவங்களுடைய முக்கியமான கோர் ஏரியாவோ அதை விட்டுட்டு தேவையில்லாத அத்தனை வேலையிலையும் ஈடுபட்டுக்கிட்டு இப்படி செயல்படுவது காவல்துறைக்கு களங்கம் ஏற்படுத்தும். காவல்துறையின் மீது உள்ள மரியாதையானது, தமிழ்நாடு காவல்துறையோட ஈரல் அழுகி போச்சுன்னு கருணாநிதி காலத்துல இருந்து இப்ப அவர் பையன் வந்து இப்ப உசு வரப்போறாரு, இன்னும் அவ்வளவு பிரமாதமா இவங்களுக்கு ஏவல் துறையா மாறிடுச்சுன்னு பல்வேறு இடங்கள்ல குற்றம் சொல்றாங்க. நேத்திக்கு கூட இளம்சிங்கம் அண்ணாமலை, நான் காவல்துறையை நான் கண்ணிய குறைவா பேசுறது கிடையாது, ஏன்னா நானும் ஒரு முன்னாள் காவல்துறையிலிருந்து வந்தவன் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய தங்களுக்கான மரியாதையை இந்த காவல்துறை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டு வருகின்றது. காவல்துறையின் கண்ணியத்தை பொதுமக்களுக்கு பாதுகாக்க வேண்டியது பொதுமக்களுக்கு எவ்வளவு கடமை இருக்கின்றதோ அதனை விட தாண்டிய கடமை காவல்துறைக்கும். இந்த காக்கை சட்டையோட இருக்கும்போது நம்ம கண்ணியமா நடக்கணும், சட்டத்துக்கு முரணா நடக்கக்கூடாது, சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு நடக்கக்கூடாது என்பது இந்த காவல்துறைக்கும் இருக்கின்றது. இதை அந்த நவாசா அந்த போலீஸ்காரரா இருக்கட்டும், சங்கீதாவா இருக்கட்டும், இல்ல அந்த அனிமல் இன்ஸ்பெக்டரா இருக்கட்டும், எல் அண்ட் ஓ இன்ஸ்பெக்டரா இருக்கட்டும், அலேலியா பாபுவா இருக்கட்டும், அவங்க எல்லாம் அதை புரிஞ்சுக்கணுங்கிறதா நம்முடைய கோரிக்கை.